ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஸ்டார்டிங்ல இருமுறேன்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, வழக்கத்துக்கு மாறா மே மாசம் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து எனக்கு கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கோல்டு. நான் இப்படி இருமுறதை பார்த்துட்டு கேப் விடாம இருமல் ரொம்ப வந்துச்சு. அதை பார்த்துட்டு வீட்டுல இருந்து எனக்கு வந்து ஆஹ் ஆட்டுக்காலும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமா வந்து நெஞ்சு எலும்பும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மட்டன் நெஞ்செலும்பு, அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் வந்து நல்லா வாட்டி கடையிலே வாட்டி கொடுத்துட்டாங்க. ஆஹ் பொதுவாகவே நம்ம வந்து முன்னாடிலாம் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன நான் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது ஆட்டுக்கால் சரி மட்டனும் சரி. ஆஹ் சின்ன வயசுல அவங்க வாங்கும்போது எங்கள் வீட்டில் தான் வாங்கிட்டு வந்து காலை வாட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் வெட்டிட்டு சூப் வைப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடையிலேயே நீட்டாக ஒரு சின்ன அந்த முடி கூட இல்லாமல் நல்லா கருக வாட்டிட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மட்டன் நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி ஆட்டுக்காலை கூட நம்ம அப்புறமா வச்சுக்கலாம், கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட வச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த நெஞ்செலும்புல நல்லா மிளகு தட்டி போட்டு சூப் வச்சு குடிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சண்டே வந்து நம்ம நெஞ்செலும்பு சூப் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா கால் கிலோக்கு கொஞ்சம் கூட இருக்க நெஞ்செலும்பு எங்கள் ஊரில் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கினோம். காலுமே அதே மாதிரி தான், நாலு கால் வந்து இரநூறுபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க மட்டன் கூட மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பெப்பர் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாமே போட்டுட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தாளிக்கிற பாத்திரத்துல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருகப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு வதக்கிட்டு வேக வச்சிருக்க மட்டன் எடுத்து அந்த சட்டியில நம்ம மாத்திக்கலாம். அதை அது கொ கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சோம்பு, சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து மிக்சியில அரைச்சு இது கூட நம்ம சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நம்மளோட எலும்பு சூப் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் இன்னுமே வந்து டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். என்னால் வீடியோ அவ்வளோவா சரியாக எடுக்க முடியல. நான் சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாமே அரைச்சி ஊற்றுற வீடியோ நான் எடுக்க முடியல. ஜஸ்ட் சும்மா தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அவ்வளோதான், எங்களோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், மட்டன் எலும்பு சூப் வச்சுட்டு ரெண்டு முட்டை அவிச்சு எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கும் எனக்கும் எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு வந்து ஆம்லெட் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஆட்டுக்கால் சூப் வந்து நாங்கள் இன்னொரு நாள் வச்சுருந்தோம். இதனோட டீட்டெயிலான வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் காய்ஸ். சொல்ல போனால் நெஞ்செலும்பு சூப்பை விட இந்த ஆட்டுக்கால் சூப்பு பயங்கரமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனோட ரெசிபி வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் ஆட்டுக்கால் சூப் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெஞ்செலும்பு சூப் பிடிச்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் காய்ஸ். பாய்.
பால்.